வடகிழக்கு பருவமழை முன்னேற்பாடுகள் குறித்து தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நாராயணபுரம் ஏரியில் ஆய்வு மேற்கொண்டிருக்கிறார். அந்த நேரலை காட்சிகளை நாம் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மாரியப்பனிடம் கேட்கலாம். வணக்கம் மாரியப்பன், நேரலை தொடர்பான விவரம் என்ன?
வணக்கம் சந்தியா. அதாவது வடகிழக்கு பருவமழை தொடர்பாக முன்னெச்சரிக்கையானது வானிலை ஆய்வு மையம் கொடுத்திருக்கிறது. அந்த வகையில இன்று தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலைமையில முன்னெச்சரிக்கை, அதாவது கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டுள்ள அந்த மாவட்ட ஆட்சியர்களுடனான ஆய்வுக் கூட்டம் வந்து நடைபெற்றது. தொடர்ச்சியாக துணை முதலமைச்சர் அவர்கள் இரு தினங்களாகவே கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள பகுதிகளுக்கும் சரி, குறிப்பாக சென்னை இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளிலும் முன்னேற்பாடுகள் குறித்தும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்தும் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த வகையில இன்று தற்பொழுது முதலில் அடையாறில் இருக்கக்கூடிய அந்த உணவு தயாரிக்கக்கூடிய கூடம், ஷெல்டர் என்று சொல்லக்கூடிய தேவைப்படும் பட்சத்தில் மக்களை அங்கிருந்து வெள்ளநீர் இருக்கக்கூடிய பகுதியில் அப்புறப்படுத்தி அவர்களுக்கு தேவையான உணவு மற்றும் இருப்பிடம் கொடுக்கக்கூடிய அந்த இடத்திற்கு நேரடியாக சென்று ஆய்வு மேற்கொண்டார்கள். அதன் தொடர்ச்சியாக அந்த MRTS சாலை என்று சொல்லக்கூடிய வேளச்சேரியில் இருக்கக்கூடிய அந்த பகுதியில மழைநீர் வந்து நேரடியாக பள்ளிக்கரணை தடுப்பு நிலையத்திற்கு செல்லக்கூடிய அந்த பகுதியிலையும் ஆய்வு மேற்கொண்டார்கள். தற்பொழுது நாராயணபுரம் ஏரியில புதிதாக அமைக்கப்பட்ட அந்த 5 கண் மதகு பகுதியில் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த மதகு பகுதியானது அமைக்கப்பட்ட பின்னர் முதல் முறையாக இந்த பகுதியில உபரி நீரானது வெளியேறி செல்கிறது. அந்த பகுதியிலையும் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார்கள். மேலும் அந்த வண்டல் என்று சொல்லக்கூடிய அந்த தேவையற்ற அந்த மண் பகுதி இருக்கிறது, அந்த பகுதிகளையும் ஆகாய தாமரையும் அகற்றக்கூடிய இடத்தையும் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார்கள். இது மட்டுமல்லாது இதனைத் தொடர்ந்து பல்வேறு பகுதிகளிலையும் இன்று தொடர்ச்சியாக தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் ஆய்வு மேற்கொள்ள இருக்கிறார்கள். தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுடன் அந்த துறையினுடைய சிறப்பு தலைமை செயலாக்க துறையினுடைய தலைவர் முதன்மை கூடுதல் செயலாளர் அவர்களும், அதே போல பெருநகர சென்னை மாநகராட்சியுடைய ஆணையாளர் மற்றும் உள்ளிட்ட அதிகாரிகளும் இருக்கிறார்கள். அதே போல காவல்துறை உயர் அதிகாரிகளும் உடன் இருக்கிறார்கள். தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை பொறுத்தவரை ஏற்கனவே தேர்தல் செஞ்சால் அப்போ தெரிவித்திருந்தார்கள், தமிழ்நாடு அரசானது மழையை எதிர்கொள்வதற்காக தயார் நிலையில் இருக்கிறது. அதே போல முன்னேற்பாடுகளும் சிறப்பாக செய்யப்பட்டு வருகிறது. அதையெல்லாம் தொடர்ச்சியாக ஆய்வு மேற்கொண்டு வருகிறோம் என தெரிவித்தார்கள். அந்த வகையில் தான் இந்த ஆய்வானது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. தற்பொழுது 3 இடங்கள் வரை இன்று ஆய்வு செய்திருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து இன்னும் பல்வேறு இடங்களுக்கும் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக சென்று முன்னேற்பாடு பணிகள் குறித்து ஆய்வு செய்ய இருக்கிறார்கள். சந்தியா.
நேரலை தொடர்பான கூடுதல் தகவல்களுக்கு நன்றி மாரியப்பன்.